அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவம், திருப்பரங்குன்றம் விவகாரங்களுக்கு பிறகும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக அபார வெற்றி பெற்றுள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி தெரிவித்தார். டெல்லி தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்து தெரிவித்த அவர், எதிர்க்கட்சிகளிடம் ஒற்றுமை இருக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக போராடினால்தான் வெற்றி பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? திருப்பரங்குன்றம் பிரச்சனை கொண்டு வந்தார்கள், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை கொண்டு வந்தார்கள், அண்ணாமலை சவுக்கிலேயே அடிச்சுக்கிட்டாரு. இவ்வளவுக்கும் பிறகு தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்றால் இதுதான் மு க ஸ்டாலினுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்குக்கு எடுத்துக்காட்டு. எல்லோருடைய கருத்து என்னவென்றால் ஒற்றுமை எதிர்க்கட்சிகளிடத்தில் இருக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக போராடினால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு டெல்லியிலிருந்து எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.